Rakesh viewers எல்லாருக்கும் வணக்கம். என் நேம் ஜெய்பால். நான் ஹர்ஷா டொயோட்டா கிண்டிலேருந்து, ஹர்ஷா டொயோட்டாலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய கார்ஸ் புக்கிங் ஆயிருந்தது. அந்த வெஹிக்கிள் கார்ஸ் பார்த்தீங்கன்னா யூகோ ஸ்போர்ட்ஸ் அண்ட் இனோவா, இனோவா கிறிஸ்டா, நிறைய கார்ஸ் புக்கிங் ஆயிருந்தது. அது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஈவெண்ட் நடத்திட்டு இருக்கோம். இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம தாம்பரம் ரோட்ல பார்த்தீங்கன்னா கேம்ப் ரோட் இது. ராஜ் கீழ் பக்கத்து அந்த ஏரியால பார்த்து இந்த ஈவெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். நியர்பை டு சேலை இது. இந்த இங்க வந்து new car and pre-owned cars exchange வந்து மேலே போயிட்டு இருக்கு. இந்த மேலே பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து இங்க நடந்துட்டு இருக்கு. வாங்க, நம்ம பெஸ்ட் ஆஃபர் பண்ணி கொடுக்கலாம். வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Toyota vehicle Innova Crysta, 2016 model, single owner. இந்த வெஹிக்கிள் கிலோமீட்டர் டிரைவ் பார்த்தீங்கன்னா 2 லேக் அபவ் ஓட்டிருக்கு. 2,30,000 கிட்ட ஓட்டிருக்கு. Very good condition vehicle. இந்த வெஹிக்கிள் வந்து வெஹிக்கிள் நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சியாக இருக்கும், 6666. இந்த வெஹிக்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் 16,50,000 கோட் பண்ணியிருக்கோம். நெகோஷியேட் பண்ணலாம். வாங்க, அந்த பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். அந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Toyota Innova Crysta, 2017 model, single owner, G variant. இது வந்து ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 90,000 டிரைவ் ஆயிருக்கு, டீசல். இது வெஹிக்கிள் வந்து 8 seater vehicle, very good condition vehicle. இந்த வெஹிக்கிளுக்கு வந்து வாரண்டி இருக்குது. அது இல்லாமல் இந்த வெஹிக்கிள் ஃபினான்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. இந்த வெஹிக்கிள் காஸ்ட் வந்து நாங்கள் 18 லேக்ஸ் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னும் இங்கே ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கோம். இந்த ஈவெண்ட் வந்து ராஜ் கீழ் பக்கத்தில் நடந்துட்டு இருக்கு. வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம். வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Toyota Innova Crysta, 2016 model, second owner, Z variant, automatic. Kilometre பார்த்தீங்கன்னா 64,000 kilometre drive ஆயிருக்கு, டீசல். இந்த வெஹிக்கிள் வந்து நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 464 ஃபேன்சியாக இருக்கும். இந்த very good condition vehicle, low kilometre இருக்குது. இந்த வெஹிக்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 18 லேக்ஸ் கோட் பண்ணியிருக்கோம். நெகோஷியபிள் தான். ஃபினான்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கோம். இந்த ஈவெண்ட் வந்து ராஜ் கீழ் பக்கத்தில் நடந்துட்டு இருக்கு. வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா வோக்ஸ் வேகன் டைகன். இது 2021 year, single owner, kilometre வந்து 18,000 டிரைவ் ஆயிருக்கு. அது petrol, top line vehicle.
இந்த வெஹிக்கிள் ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா air bag, ABS, alloy wheel, touch screen music system. இது வந்து டாப் வெஹிக்கிள். இந்த வெஹிக்கிள பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஏர் பேக்ஸ் வரும் உங்களுக்கு. அது இல்லாமல் குட் கண்டிஷன் வெஹிக்கிள். வண்டியில் டென்ட், ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. அந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா சன்ரூஃப் அவைலபிலிட்டி இருக்கு. இந்த வெஹிக்கிள் காஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2,50,000 கோட் பண்ணியிருக்கோம். நெகோஷியபிள் இருக்கு, ஃபினான்ஸ் அவைலபிலிட்டி இருக்கு. வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துலாம். இந்த இப்போ நான் இந்த ப்ரெசென்ட் வந்து நம்ம ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கோம். இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ராஜ்கீழ் பகுதியில் நடந்துட்டு இருக்கு. இந்த ராஜ்கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு நியர்பை டு கிண்டி, அதுக்கப்புறம் சேலையூர், வேளச்சேரி, மடிப்பாக்கம், இந்த நியர்பை இருக்கு. வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Honda City, 2014 model, second owner, kilometre வந்து 50,000 ஓடிருக்கு, பெட்ரோல். அந்த வெஹிக்கிள் வந்து டாப் வேரியன்ட்டு, விஎக்ஸ் வேரியன்ட்டு. கிலோமீட்டர் வந்து வெறும் 50,000 தான் டிரைவ் ஆயிருக்கு. இந்த வெஹிக்கிள் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா air bag, ABS, alloy wheel, touch screen system, அது இல்லாமல் வந்து சன்ரூஃப் இருக்கு. இந்த வெஹிக்கிளோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 5,75,000 கோட் பண்ணியிருக்கோம். வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிருக்கோம். இந்த வெஹிக்கிளுக்கு வந்து ஃபினான்ஸ் அவைலபிலிட்டி இருக்கு. அது இல்லாமல் சன் ஃபீச்சர், சன்ரூஃப் இருக்குதுக்கு. அந்த வெஹிக்கிள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஸ்மால் ஃபேமிலி, சின்ன பசங்க இருக்கவங்க வந்து ஒரு ஸ்மால் ஃபேமிலி யூஸ் பண்ணோம்னா அந்த ரொம்பவே நல்லாவே இருக்கும். அந்த சன்ரூஃப் இருக்குன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க பசங்க. வெஹிக்கிள் வந்து வெரி குட் கண்டிஷன் வெஹிக்கிள் இருக்கு. வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா Toyota Innova Crysta, Z variant, manual, 2017 model, single owner, kilometre வந்து 88,000 தான் டிரைவ் ஆயிருக்கு, diesel. Vehicle very good condition vehicle. Kilometre ரொம்ப லோவாக ஓட்டிருக்கு. இந்த வெஹிக்கிளுக்கு வந்து வாரண்டி அவைலபிலிட்டி இருக்குது, சர்வீஸ் வாரண்டி இருக்குது. அது இல்லாமல் வெஹிக்கிளுக்கு வந்து ஃபைனான்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ஃபினான்ஸ் அது அப்புறம் இதோட வெஹிக்கிள் காஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம 19,50,000 கோட் பண்ணியிருக்கோம். நெகோஷியபிள் தான். வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கோம். இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜ்கீழ் பக்கத்தில் நடந்துட்டு இருக்கோம். இந்த நியர்பை பிளேஸ் பார்த்தீங்கன்னா சேலையூர், வேளச்சேரி அண்ட் மடிப்பாக்கம் இது. வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Hyundai Creta, 2022 model, single owner, diesel. இந்த வெஹிக்கிள் வந்து எஸ்எக்ஸ் வேரியண்ட்டு. இந்த வெஹிக்கிள் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா four alloy wheel, touch screen music system, air bag, ABS, அந்த சன்ரூப்பு வரும். இந்த வெஹிக்கிள் காஸ்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் 16 லேக்ஸ் கோட் பண்ணியிருக்கோம். இந்த வெஹிக்கிளுக்கு லோன் அவைலபிலிட்டி இருக்குது. அது இல்லாமல் வந்து இந்த வெஹிக்கிளுக்கு வந்து ஹூண்டாய் வாரண்டி இருக்குது. நம்ம வாங்க, நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். Very good condition. இந்த வெஹிக்கிள் நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாகவே இருக்கும். இந்த வெஹிக்கிள் நம்பர் பாருங்கள், 03333, ஃபேன்சி நம்பராக இருக்குது. வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வெஹிக்கிள் இப்போ ப்ரெசென்ட் பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்டில் இருக்குது. இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜ்கீழ் பக்கத்தில் வந்து ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கோம். நம்ம வாங்க, நம்ம பெஸ்ட்டாக ஆஃபர் பண்ணி கொடுக்கலாம். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Skoda Kushaq, 2021 manufacture, 22 registered, single owner, petrol. Kilometre வந்து 60,000 டிரைவ் ஆயிருக்கு. Condition vehicle very good condition vehicle. இந்த வெஹிக்கிள் கோட் பார்த்தீங்கன்னா 99,50,000 quote பண்ணியிருக்கோம். நெகோஷியபிள் தான். ஃபினான்ஸ் அவைலபிலிட்டி இருக்கு. இந்த இப்போ ப்ரெசென்ட் நம்ம பார்த்தீங்கன்னா வந்து ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கோம். இந்த ஈவெண்ட் வந்து ராஜ்கீழ் பக்கத்தில் நடந்துட்டு இருக்கோம். இந்த நியர்பை பிளேஸ் பார்த்தீங்கன்னா கிண்டி, சேலையூர், வேளச்சேரி, மடிப்பாக்கம், இந்த நியர்பை பிளேசஸ் இருக்கும். வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
All of you, good evening. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2017 மாடலு, 98,000 ஓடி இருக்கும். சிங்கிள் ஓனரு, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா 98,000 ஓடி இருக்கு. வண்டி ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 இன்ச் அலாய் வீல்ஸ் வரும், மூணு ஏர் பேக் வரும், ABS, EBD, vehicle stability control, hill assist control எல்லாமே வந்துடும். வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்சசரிஸ் கூட லோட் பண்ணியிருக்காங்க. ஃபுட் ரெஸ்ட் எல்லாமே போட்டிருக்கிறாங்க. வண்டி ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்ஸு, keyless entry, push start button எல்லாமே வந்துடும். ஃபுட் ட்ரே வந்துடும் உங்களுக்கு. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 19 லேக்ஸு. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம்.
வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Toyota Innova Crysta, 2016 model, second owner, Z variant, automatic. Kilometre பார்த்தீங்கன்னா 64,000 kilometre drive ஆயிருக்கு. டீசல். இந்த வெஹிக்கிள் வந்து நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 464 ஃபேன்சியாக இருக்கும். இந்த very good condition vehicle, low kilometre இருக்குது. இந்த வெஹிக்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 18 லேக்ஸ் கோட் பண்ணியிருக்கோம். நெகோஷியபிள் தான். ஃபினான்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜ்கீழ் பக்கத்தில் நடந்துட்டு இருக்கோம். இது வந்து கேம்ப், தாம்பரம் கேம்ப் ரோட் இது. இந்த நியர்பை பிளேஸ் பார்த்தீங்கன்னா சேலையூர், வேளச்சேரி, கிண்டி அண்டு மடிப்பாக்கம். இந்த வெஹிக்கிள் நியர் இந்த பிளேஸ் இருக்கவங்க ரொம்ப நியராக இருக்கும். வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.